உங்களுக்கு விஷயம் எதுவுமே தெரியாதா? ஹாஸ்பிட்டல் நடந்தது அண்ணன் ஒண்ணு சொல்லியா?
ஹாஸ்பிட்டல்லையா? ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்தது?
அது சரிதான். எங்க அப்ப உங்க மாமனார் இருக்காரே, இந்த சொத்தை எல்லாத்தையும் சாந்தி பேர்ல எழுதி வச்சிட்டாரு. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம எல்லாரும் சாந்தி கிட்ட இப்படி கையேந்தி நிக்கணுமா? புரியுதா?
ஏன் என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சீங்க?
நான் என்ன உண்மையை மறைச்சேன்?
உங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல பண்ண விஷயத்த ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சீங்க?
ஓ, அதுவா? அது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு நினைச்சேன், அதான் உங்ககிட்ட சொல்லல.
எது? சாந்தி தான் எல்லா சொத்துக்கும் இன்சார்ஜ்னு எழுதுனது எனக்கு தேவையில்லாத விஷயமா?
நந்தினி, நான் உங்ககிட்ட விவாதம் பண்ற மனநிலையில இல்ல. எனக்கு நிறைய வேலை இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாத.
உங்க வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கோங்க. முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க அப்பா கிட்ட நீங்க போய் கேட்க வேண்டியதானே? நேத்து வந்தவ சாந்தி, அவதான் நம்ம குடும்பத்தோட மொத்த சொத்துக்கும் இன்சார்ஜ் எழுதி வச்சிருக்காரே, அது எந்த விதத்துல நியாயம்? நீங்களும் கூட தானே இருந்தீங்க.
இதுல என்ன தப்பு இருக்கு? அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து உடம்புக்கு முடியாம இருக்காரு. அதனால அவரால் சொத்துக்களை நிர்வாகம் பண்ண முடியல. சாந்தியை இன்சார்ஜா போட்டிருக்காரு.
ஓஹோ, நேத்து வந்தவ மேல அவ்ளோ நம்பிக்கையா? ஏன் நான் நிர்வாகம் பண்ண மாட்டேனா? இவ்ளோ நாளா இந்த வீட்ல இருக்கிற என் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லையாமா?
நந்தினி, நம்பிக்கைங்கிறது வேற, நிர்வாகங்கிறது வேற. ஏன் ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிற?
என்னால பிச்சைக்காரி மாதிரி நேத்து வந்தவ கிட்ட கை கட்டி காசு கொடுன்னு கேட்க முடியாது. அதனால்தான் சொல்றேன், போய் உங்க அப்பா கிட்ட பேசி பாதி சொத்தை எழுதி வாங்குங்க.
என்னால முடியாது நந்தினி. சொத்து எல்லாத்துக்கும் சாந்தி தான் இன்சார்ஜ்னு எங்க அப்பா எழுதுனதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அவர் எது பண்ணாலும் நம்ம எல்லாரோட நல்லதுக்கும் தான் பண்ணுவாரு. அதனாலதான் சொல்றேன், நீ இந்த விஷயத்தை பெருசு பண்ணாம இதோட விட்டுரு.
இத பாருங்க, உங்க அப்பா கிட்ட பேச உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா சொல்லுங்க, நானே போய் கேக்குறேன்.
நந்தினி,
ஏன் இப்ப கத்துறீங்க? உங்க அதட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், உங்க அப்பா கிட்ட போய் வச்சுக்கோங்க.
ஏய்,
என்ன ஏன் அடிக்கிறத நிறுத்திட்டீங்க? அடிங்க. உங்கள மாதிரி ஆம்பளைங்களால எதுக்கு எடுத்தாலும் இதைத்தானே செய்ய முடியும்.
சீ, போடி.
Meera, Meera, Meera,
இப்பதான் என் ஞாபகமே வந்துச்சா உனக்கு? ம்? ஏய் கௌதம், கௌ என்ன கௌதம், ஏதாவது ப்ராப்ளமா?
எல்லாமே ப்ராப்ளம் தான். என்ன எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க.
நீ தானடா எல்லாரையும் ஏமாத்துறவன்.
என்ன நடந்ததுன்னு கேட்க மாட்டியா?
சரி சொல்லு, என்ன நடந்தது?
எங்க அப்பா பெரிய ஃப்ராட். என்ன என்ன ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாரு மீரா.
நீ மட்டும் என்ன ரொம்ப நல்லவனா? உங்க அப்பாவும் உன்ன மாதிரி தானே இருப்பாரு.
ஏய், நடந்தது என்னன்னு தெரியாம இப்படி பேசிட்டு இருக்காத. சாந்தி கழுத்துல நான் தாலி கட்டினா என் பேர்ல வர வேண்டிய சொத்தை எனக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னார்ல, இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ம், என்னாச்சு?
மொத்த சொத்தையும் சாந்தி பேர்ல எழுதி வச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, நிர்வாகம் பூரா சாந்தி தான் பார்க்கணுமா? எது செஞ்சாலும் அவகிட்ட கேட்டுதான் செய்யணுமா? அப்படின்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அவகிட்ட நான் பிச்சை எடுக்கணுமா? நான் பிச்சைக்காரனா? அநியாயத்துக்கு என்ன அடிமையாக்கிட்டாங்க மீரா.
சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேனா? சாந்தியை நான் கல்யாணம் பண்ண சம்மதிச்சதே என் பேர்ல வர வேண்டிய சொத்து எனக்கு வரணுங்கிறதுக்காக தான். இப்ப அந்த சொத்தே எனக்கு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த சாந்தி எதுக்கு? அவ கூட நான் எதுக்காக குடும்பம் நடத்தணும்? நடக்காத, இது நடக்காத. எனக்கு வர வேண்டிய சொத்தை எப்படி வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும். நான் விட்டுருவேனா? என்னை யாரும் ஏமாத்த முடியாது, என்னை யாரும் ஏமாத்த முடியாது மீரா.
ஏய் ரிலாக்ஸ். ஏய் கௌதம்,
விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
கௌதம்,
அந்த சாந்தி விட மாட்டேன், அந்த சாந்தியை விட மாட்டேன்.
கௌதம்,
மீரா, என்னை விடு மீரா.
கௌதம், ஓ கௌதம், ஒன்றும் இல்லை
என்ன எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, எல்லாரும் என்ன ஏமாத்திட்டாங்க.
கௌதம்.
எல்லாரையும் விட மாட்டேன், நான் சாந்தி விட மாட்டேன். எல்லாரும் ஏமாத்திட்டாங்க.
அப்ப சொத்து பூரா சாந்தி பேருக்கு போயிடுச்சா?
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல, உங்ககிட்ட எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு பாக்குறேன்.
ஏன், என்னாச்சு?
இல்லைங்க, எங்க அப்பா இருந்ததோ எப்படி வாழ்க்கையில தனி மனுஷன் இன்னும் போராட போறேன்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தேன். என்னோட பொறுப்புல நீங்க பாதி ஏத்துக்கிட்டு எங்க குடும்பத்துக்காக உழைக்கிறீங்கன்னு நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குங்க.
நான் என்னங்க அப்படி பெருசா பண்ணிட்டேன்?
உங்களுக்கு வேணா நீங்க செஞ்ச உதவி சாதாரணமா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷ ரூபத்துல வந்த தெய்வமா தான் நான் உங்களை பாக்குறேன். எங்க அப்பா இருந்திருந்தா கூட எங்களை இந்த அளவுக்கு பார்த்திருப்பாராங்கிறது சந்தேகம்தான். நீங்க எங்களுக்கு கிடைச்சது நாங்க செஞ்ச புண்ணியம்.
என்ன திடீர்னு இப்படிலாம் பேசுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
நேத்து என் புருஷன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்திருந்தாரு. குடிச்சிட்டு வந்து அவர் இஷ்டத்துக்கு கண்டபடி பேசி வீட்டுல கலாட்டா பண்ணார்.
கலாட்டா பண்ணவரை சும்மாவை விட்டீங்க? போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டியதானே?
இல்ல, அந்த மாதிரி பண்றதுக்கு எனக்கு மனசு வரல.
சரி, அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, நான் வேணா அவர்கிட்ட பேசுறேன்.
இல்லைங்க, நீங்க அவர்கிட்ட பேசுனீங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும்.
ஏய், அதுக்காக இந்த விஷயத்தை அப்படியே விட்டுற முடியுமா?
அப்படி இல்லைங்க, நீங்க எல்லா விஷயத்திலையும் உயர்ந்தவர். அவருக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படிப்பட்டவரை நீங்க வாழ்நாள் பூராவும் சந்திக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் ஏன் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? எனக்குள்ள எந்த ரகசியமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். அவர் வந்து எங்க வீட்டுல சத்தம் போட்டு போனதையெல்லாம் நீங்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அவர் கட்டின தாலி என் கழுத்துல இருக்குங்கிறதுக்காகத்தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தாலி மேல நான் மரியாதை வச்சிருக்கிறதுனால தான் என்னால இந்த தாலியை தூக்கி தூரம் எறிய முடியல. என்னோட ஆசை என்னன்னா, இப்ப நம்ம போற மாப்பிள்ளை வீடு லீலாவுக்கு அமைஞ்சிருச்சுன்னா அதுவே என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும், கவலைப்படாதீங்க.
நடந்தா சந்தோஷம்.
Meera, என்னமாச்சு? ஏன் டென்ஷனா இருக்க?
அந்த கௌதம் என்ன டென்ஷன் படுத்திட்டான்.
என்னம்மா சொல்ற?
ஆமாமா, நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. அந்த கௌதம் இப்போ குடிச்சிட்டு போதையில என் வீட்டுல தான் படுத்துட்டு இருக்கான். அந்த விஸ்வநாதன் அத்தனை சொத்துக்கும் சாந்தி தான் இன்சார்ஜ்னு எழுதி கொடுத்துட்டாரா?
இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு நான் நினைச்சேன். அந்த விஸ்வநாதன் பெரிய கிரிமினலா இருந்துகிட்டு இப்ப தன் புள்ளைய திருத்தணுங்கிறதுக்காக எல்லா சொத்தையும் சாந்தி பேர்ல எழுதிட்டான். இதையும் நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்.
என்ன சொல்றீங்கம்மா?
அந்த கௌதம் இப்ப அவங்க அப்பா மேல பயங்கர கோபத்துல இருப்பான். அவங்க அப்பனை எதிர்த்து பேச முடியாம தான் அவன் உன் வீட்டுல வந்து புலம்பிருக்கான். இப்பதான் நீ அவனை பிரெயின் வாஷ் பண்ணணும். அவனோட கோபத்தை உனக்கு சாதகமா ஆக்கிக்கோ. நல்லா யோசிமா. நீ இப்பவே கௌதம கிட்ட போய் அவன் அப்பனை பத்தி சாந்தி பத்தி என்னெல்லாம் சொல்ல முடியுமா சொல்லிட்டு அவன் கோபத்தை இன்னும் தூண்டி விடணும். மீரா, கோபக்காரனுக்கு புத்தி எப்பவுமே வேலை செய்யாது. கோபத்துல நீ என்ன சொன்னாலும் சரின்னு நினைச்சிட்டு நாம சொன்ன மாதிரியே பண்ணிடுவான். அப்பதான் அவன் குடும்பத்தை பிரச்சனையில மாட்டி விடலாம். நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாம்மா.
நீங்க சொல்றது எனக்கு புரியுதுமா. அந்த குடும்பம் நிம்மதியா இருக்க நான் விட மாட்டேன். வரேம்மா.
சரிம்மா. டேய் விஸ்வநாதா, நீ ரொம்ப புத்திசாலித்தனமா தான் யோசிச்சிருக்க. ஆனா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. கௌதமை என்னைக்குமே நான் திருந்த விடவே மாட்டேன். ம்.
ஆ,
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க சார்.
Hello uncle.
Hi குட்டி, வா.
வணக்கம்.
வாங்க சார், வாங்க
ஆ, கம்.
வாங்க சார்.
வாங்க,
வாங்க சார், வாங்க
கம் கம்.
வாங்க சார். உங்களுக்காக தான் அப்பா அம்மாலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, வணக்கங்க.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்மா.
உட்காருங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா, உட்காருங்கம்மா. ம், உட்காருங்க.
ஆ
பார்வதி, எல்லாருக்கும் காப்பி கொண்டு வா.
ம், சரிங்க.
ஆ அப்புறம் மாப்பிள்ள, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஆ, ப்ரொமோஷன்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
கூடிய சீக்கிரம் வந்துரும்னு நினைக்கிறேன்.
லீலாவதி வர நேரம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இந்தாங்க,
கண்டிப்பா.
எடுத்துக்கோங்க.
வர்ஷா, Coffee குடிக்கிறியா?
Thank you.
ம்
ம்,
அவனுக்கும் கொடு.
ம் நீ எடுத்துக்கப்பா. ம். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன். அவனோட சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம். அவன் மனசுக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம்னு இவ்வளோ நாள் இருந்தோம். லீலாவதியை பார்த்ததும் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
லீலாவதிக்கு என் பையனை பிடிச்சிருக்கா? என்ன சொன்னாங்க?
அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னா.
அப்புறம் என்ன, இது எங்கள் சொந்த வீடு, ஊரில் நாலு ஏக்கரில் பூர்வீக சொத்து இருக்கு.
அதெல்லாம் எதுக்குங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. அப்புறம் நமக்கு என்ன வேலை? அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே.
சரியா சொன்னீங்க. அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் பண்ணிடுவோம்.
ஏண்டா வந்திருக்கவங்களா யாரா?
அதாம்மா, பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தோமே, அவங்க வந்திருக்காங்க.
ஆ?
அத்தை, அவங்க தான் பொண்ணோட அக்கா.
வணக்கம்மா.
இவன் யாரு? அவளோட புருஷன் தானே? நான் தான் நேற்று ராத்திரியே இந்த குடும்பத்தோட சம்மந்தம் வேண்டாம்னு சொன்னேன்லடா. வெக்கமா இல்லை? வந்தவங்களை வாசலோட பேசி அனுப்பாம நடு வீட்டு வரைக்கும் உட்கார வச்சுக்கிட்டு பேசுற.
அம்மா கொஞ்சம் அமைதியா இரு.
டே, இந்த மாதிரி குடும்பத்தை வீட்டுக்குள்ள வச்சு பேசுனா நமக்கு தாண்டா கேவலம். என்னதான் இவர் குடும்பத்துக்கு வேண்டியவராக இருந்தாலும் இப்படி கல்யாண விஷயத்துல அவரை முன்னிறுத்தி இப்படி எல்லா விஷயத்தையும் பேசுறாங்கன்னா என்னடா அர்த்தம்? கட்டின புருஷன் ஓடி போயிட்டா யார் கூடயும் பழகிக்கிறதாக்கும்?
பாட்டி, நீங்க என்ன ஏதுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
போதும் நிறுத்து. உன் உறவை பற்றி தான் இந்த ஊரே பேசுது, இதில் நான் வேற ஆராய்ச்சி பண்ணணுமாக்கும்?
இந்த சம்பந்தம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராதடா. முதல்ல அவங்கள வெளியே போக சொல்லு. இவ யாரு? இவளுக்கு புருஷனா? இல்லை நீங்க போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தீங்களே இவ தங்கச்சி, அவளுக்கு புருஷனா? யாருக்கு தெரியும்? இந்த மாதிரி வீட்டில் சம்பந்தம் பண்ணோம்னா நாளைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியாதுடா.
போதும் நிறுத்துமா. ஏதோ வயசுல பெரியவங்களாச்சுன்னு பொறுமையா இருந்தா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. கண்மணி, இப்படிப்பட்ட குடும்பத்துல நம்ம லீலாவை கொடுக்கணுமா? கிளம்புங்க போலாம். ரொம்ப நன்றிங்க நீங்க கொடுத்த மரியாதைக்கு.
அட போகட்டும் போடா, என் பேரனுக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்துட்டு போவோம்.
நீங்க வேற, இதெல்லாம் ஒண்ணும் மனசுல வச்சுக்காதீங்க. வாங்க போலாம்.
கௌதம், கௌதம் எழுந்துரு.
ம் மீரா,
சொன்னா கேளு, எழுந்துரு கௌதம், எழுந்துரு கௌதம், எழுந்துரு கௌதம், எழுந்துரு, எழுந்துரு கௌதம், எழுந்துருமா கௌதம், எழுந்துரு, நான் சொல்றேன்ல, எழுந்துரு.
டிஸ்டர்ப் பண்ணாத மீரா. நான் தூங்கணும். என்னை விடு மீரா, டிஸ்டர்ப் பண்ணாத மீரா.
சொன்னா கேளு கௌதம், எழுந்துரு.
மீரா, நீயே சொல்ல, எங்க அப்பா எவ்வளோ பெரிய கெட்டவன். என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான்.
கௌதம், உன்னோட வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. நீ இப்படி கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வேதனையா இருக்கு கௌதம். நான் சொல்றத நீ கேக்குறியா? ம், கேப்பியா கௌதம்?
சொல்லு மீரா,
சாந்திக்கு வாரிசு யாரு?
என்ன கேள்வி இது? சாந்திக்கு வாரிசுனா அவ குழந்தை தான்.
பத்து மாசம் அவன் பிறக்கிறதுக்கு, அது பிறந்து வளர்ந்து இந்த பார், என்னால் அவ்வளோ பொறுமையெல்லாம் இருக்க முடியாது.
ஓ, அப்ப நீ சாந்தி கூட குடும்பம் நடத்தி குழந்தை பெத்துக்கிற மென்டாலிட்டிக்கு வந்துட்ட. அப்போ நேத்து நைட்டு நீ சாந்தி கூட.
சீ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ ஏதோ வாரிசுன்னு கேட்டதுனால நான் குழந்தைன்னு கேஷுவலாக சொன்னேன், அவ்வளோதான்.
சரி விடு. சாந்திக்கு குழந்தைய பொறக்கலைனா என்ன கௌதம், புரியலையா? சாந்திக்கு குழந்தைய பொறக்கலைனா பொண்டாட்டியோட சொத்துக்கு யார் வாரிசு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொண்டாட்டியோட சொத்துக்கு வாரிசு புருஷன்தான். சாந்தி செத்துட்டா எல்லா சொத்துக்கும் நீதான வாரிசு.
மிரா, நீ சொல்றது எனக்கு சரியாக தான் தோணுது. ஆனால் சாந்தி எப்படி சாவா?
எப்படி சாவாளா? இது என்ன கேள்வி? நீதான் அவளை கொலை பண்ணணும். உன்னோட அத்தனை சொத்தும் திரும்ப உனக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
அப்படின்னா நீ சொல்ற மாதிரி சாந்தியை கொன்னுட்டா சொத்து என் பேரில் வரும்னா நான் அவளை கொல்ல தயார்.